Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மூலம் சிறப்பு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உகந்த தெய்வங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் மூல நட்சத்திரத்திற்குரிய சிறப்பான தெய்வமாக திகழ்பவர் ஆஞ்சநேயர். மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது என்பது நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை தரும். அதே மூல நட்சத்திரம் ஆவணி மாதத்தில் வரும்போது ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதோடு சிவபெருமானையும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி ஆவணி மூல நாளில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது சிவ அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். அந்த வழிபாட்டை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திர நாளன்றுதான் சிவபெருமான் பலவிதமான திருவிளையாடல்களை மேற்கொண்டார் என்றும், பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்ம அடி பட்டதும் அன்றைய தினத்தில்தான் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் இன்றளவும் மதுரையில் ஆவணி நட்சத்திர மூல நட்சத்திர நாளன்று மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடுகள் நடைபெறும். மேலும் பிரசித்தி பெற்ற திருச்சி உச்சி பிள்ளையார் மலைக்கோவில் அமைவதற்கு காரணமான திருவிளையாடல் நடைபெற்ற நாளாகவும் இந்த ஆவணி மூல நட்சத்திர நாள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆவணி மூலத்தில் சிவ அருளை நாம் பரிபூரணமாக பெறுவதற்கு ஒரு எளிமையான சிவ வழிபாட்டை செய்யலாம். ஆவணி மாதத்தின் மூல நட்சத்திரம் என்பது இன்று செப்டம்பர் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. இன்றைய நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. வழிபாடு செய்துவிட்டு ஆலயத்திலேயே அமர்ந்து ஓம் சிவ சிவ ஓம் எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது என்பவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து இந்த மஞ்ச இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஆவணி மூலம் எப்படி சிவபெருமானுக்குரிய நாளாக திகழ்கிறது, அதே போலத்தான் ஆஞ்சநேயருக்குரிய நாளாகவும் இருக்கிறது என்பதால் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று நூத்தி பதினோரு முறை கூறவோ அல்லது எழுதவோ செய்ய வேண்டும். திருச்சி அருகில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய தினத்தில் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்வதோடு திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலை கிரிவலம் வருவதன் மூலமும் நல்ல பலனை பெற முடியும். ஆவணி மூல நட்சத்திர நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான தேவர்களின் அருளும் கிடைக்கும். சிவ தரிசனம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஆஞ்சநேயரும் சிவஸ்வரூபமாக திகழக்கூடியவர் என்பதால் சிவ வழிபாட்டோடு ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் இன்றைய தினம் நாம் செய்யலாம். பலவிதமான திருவிளையாடல்களை நடத்திய நாளாகத்தான் இந்த ஆவணி மூல நாள் இருக்கிறது. இன்றைய நாளில் சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்து சிவ மந்திரத்தை கூறுபவர்களுக்கு சிவ அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.